Andhra meals அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது மறக்காமல் இந்த குண்டூர் சிக்கன் தான். அதுவும் சூடாக சாதத்தோட அந்த தர கிரேவியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே போதும், அந்த ஒரு மீல் கம்ப்ளீட் ஆகும். அந்த சிக்கன் கிரேவியை வந்துட்டு நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குண்டூர் சிக்கனும் செட்டிநாடு சிக்கனும் கைண்ட் ஆஃப் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு சிக்கனை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போ 1 kgன்ற மாதிரி சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள், உப்பு, ஆஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இதில் கெட்டியான தயிர் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு இதை வந்து ஒரு 20 to 30 minutes அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்ததும் இப்போ மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வந்து இப்போயே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி 2 நிமிஷம் நல்லா வதக்கினதும் இதை ஆற விட்டு அரைக்கும் போது ஒரு 5 முந்திரி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் 2 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இப்போயும் வந்துட்டு இதில் காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிவிட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துட்டு இது கூடயே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி கூடயே மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகியும் வரும், அதே டைமில் நல்லா வெந்தும் வந்துடும். இந்த மாதிரி வதங்கினதும் 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இதோட பச்சை வாசனை எல்லாம் போனதும் நம்ம வந்து மற்ற ஐட்டம்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வெந்து மசிஞ்சு வந்ததும் இப்போ அரைச்சி வச்சுருக்க பவுடரை இதெல்லாம் சேர்த்துருங்க. இது வந்துட்டு அளவாக 3 ஸ்பூன் அன்ற மாதிரி இருக்குது. நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. ஏன்னா இருக்கிற இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு ரா ஸ்மெல் இருக்கும் இல்லையா, மசாலாவோட ஸ்மெல், அதெல்லாம் போகட்டும். அந்த மாதிரி நல்லா வதக்குனதும் இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்துட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காகி வந்ததும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துருங்க. இந்த கலரே வந்துட்டு அந்த கிரேவிக்கு நல்லா ஒரு இது கொடுக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் காஷ்மீர் மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா அந்த மசாலாவோட சிக்கன் எல்லாமே இறங்கி வரணும் அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. சிக்கன் சேர்த்ததும் நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா சிக்கன்ல இருந்தே நிறையா தண்ணி ரிலீஸ் ஆகும். அதுலேயே சிக்கன் வந்து சூப்பராக வெந்து வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இதை மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிக்கன் நல்லா வெந்து வந்ததும் இப்போ தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதெல்லாமே நம்மளுக்கு வற்றி வரணும் கிரேவி கன்சிஸ்டன்சியில். இதை ஒரு 10 மினிட்ஸ் மூடி போடாமல் வேக வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிரேவி மாதிரி வந்ததும் ஃபைனலாக கொத்தமல்லி கீரை போட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமான குண்டூர் சிக்கன் ரெடி ஆயிரும். இது வந்து சாதத்தோடு அப்படியே போட்டு பெரட்டி சாப்பிடுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.